அவருக்கு நமக்கெல்லாம் தர்ம சந்திரியை கொடுக்கிற யாருன்னா சந்திர பகவான். அதனால சந்திர பகவான நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் வெள்ளை கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் நெல்லு அல்லது அரிசி அல்லது துவரை. ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ சந்திர பிரச்சோதயாத்.
ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எல்லாரும் பண்ணீங்க. சந்திரதோஷ நிவாசித்தர்த்தம் சந்திர பிரசாத சர்வாவிட்ட சத்யாசந்த எஜமானஸ்ய காமா. அடுத்ததாக புத பகவான். இந்த புத பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் அப்படின்னா, நமக்கெல்லாம் நாம சக்தி கொடுக்கிற யாருன்னா புத பகவான். நம்ம குழந்தைங்க நல்லபடியா படிக்கணும், யார வழிபாடு பண்ணணும் அப்படின்னா புத பகவானை வழிபாடு பண்ண வேண்டும். புதனோட அனுகிரகமானது இருந்தாதான் நல்ல நாம சக்தியோட இருக்கும். நல்ல புத்தியை கொடுக்கிற யாருன்னா புத பகவான் தான். அதனால
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, இங்க வேத பிரதிஷ்டை இல்ல, இங்க வந்து ஆகம பிரதிஷ்டை, வேத பிரதிஷ்டை ரெண்டு இருக்கு இல்லையா? அதனால இங்க எப்படி பழக்கம் அது பழக்கம். அதனால புத பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. நல்ல நாணத்தை கொடுக்கிற யாருன்னா புத பகவான். இப்ப ஐயா என்ன சொன்னாங்க அப்படின்னா அது நம்ம சொல்லிடுறேன். ஏன்னா அங்காரனை சொல்லிட்டு புத பகவானை சொல்லணும் அப்படின்னு ஐயா சொன்னாங்க.
எடுக்க மாட்டோமா?
அது கரெக்டான வார்த்தை தான் இல்லைங்கிற. இங்க வந்து நவக்கிரகங்கள் எப்படி இருக்குன்னா ஆகம பிரதிஷ்டை. இங்க எல்லா இடத்துலயும் வந்து ஒவ்வொரு திசையை பார்த்து ஒவ்வொரு கிரகம் இருக்கும். ஆனா இங்க என்னன்னா சூரிய பகவானை பார்த்து எல்லா கிரகமும் இருக்கும். நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த கிரகமானது இங்க ஆகம பிரதிஷ்டை, இந்த ஆலயமானது ஆகம பிரதிஷ்டை. இது நம்ம ப்ரொசீஜரா வருஷப்படியாக வர முடியாது. இந்த ஆலயத்துல என்ன இது உண்டோ அதுபடி நம்ம வந்துட்டு இருக்கோம். அதனால புத பகவான் முடிஞ்ச அப்புறம் தான் அங்கார பகவான். அதனால இது ஆகம பிரதிஷ்டனால இதுபடி நம்ம வரனால தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப புத பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. அதனால ஏன்னா நாம சக்தி கொடுக்கிற யாருன்னா புத பகவான் தான். அதனால புத பகவான் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் பச்சை கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் பச்சை பயிர். ஓம் புத கிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹி தன்னோ சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் புத கிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹி தன்னோ சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் புத கிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹி தன்னோ சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எல்லாரும் பண்ணீங்க. புத தோஷ நிவாசித்தர்த்தம் புத பிரசாத சத்யாசந்த எஜமானஸ்ய காமா.
அடுத்தபடியாக அங்கார பகவான். இவருக்கு இரண்டு பெயர் உண்டு. செவ்வா பகவான்னு சொல்லுவா, அங்கார பகவான்னு சொல்லுவா. இவரை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் அப்படின்னா, பூமிக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அங்கார பகவான். இவர் எதுக்காக பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டுல நம்ம கிரகத்துல எட தோஷம்னு என்ன சொல்லக்கூடிய அந்த எட தோஷமானது இருக்கும். அந்த எட தோஷம்லாம் நீங்கணும்னா யாரை வழிபாடு பண்ணணும்னா அங்கார பகவானை வழிபாடு பண்ண வேண்டும். அதனால அங்கார பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. வீடு இல்லாதவாலாம் அங்கார பகவான் அனுகிரகம் இருந்தால் வீடு மனை நிலம் எது இருந்தாலும் வாங்கலாம். அவரோட அனுகிரகமானது நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். நம்ம இருக்கிற இடத்துல கிரக தோஷம் இல்லாத அந்த இட தோஷமானது நீங்க வேண்டும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவரோட அனுகிரகமானது நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் சிகப்பு கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் பாராமணி தானியம். ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹே தன்னோ குஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹே தன்னோ குஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமிபாலாய தீமஹே தன்னோ குஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ புஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
எல்லாரும் பண்ணுங்க. அங்காரக தோஷ நிவாச தர்த்த சத்யாசந்தே யஜமானஸ்ய காமா. அடுத்தபடியாக குரு பகவான். இந்த குரு பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும்? குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவா. குரு அருள் திரு அருளாக வேண்டும் அப்படின்னா குரு பகவானோட அனுகிரகமானது நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. குரு பார்த்தா கோடி நன்மை சொல்லுவா. குருவோட பார்வை நம்ம மேல பட வேண்டும். எல்லா பாடுபட்ட சிவாலயத்தை தரிசனம் பண்ண பாக்கியத்தை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லா சிவாலயத்தையும் தரிசனம் பண்றதுக்கு பாக்கியத்தை நமக்கு கொடுக்க வேண்டும். அந்த கருணாமூர்த்தி சிவபெருமானோட அனுகிரகமானது பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. இதுக்கெல்லாம் குரு அருள் வேண்டும். குரு பகவானோட பார்வை கிடைச்சாதான் நமக்கு எல்லாரோட அனுகிரகமானது நமக்கு கிடைக்கும். அதனால குரு பகவானுக்கு பிடிச்சமான கலர் எல்லாருக்குமே தெரியும், மஞ்சள் கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் கொண்டக்கல்ல தானியம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிரிகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ध्वजाय विद्महे किलिहस्ताय धीमहि तन्नो गुरु प्रचोदयात् स्वाहा।
ஓம் ரிஷபத்வஜாய கிளிகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிளிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
குருதோஷ நிவாச தர்த்தம் எல்லாரும் பண்ணிக்கோ.
ஓம் ரிஷப
குருதோஷ நிவாச தர்த்த சத்யாசந்த யஜமானஸ்ய காமா. அடுத்ததாக சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான இப்ப அடுத்த சனீஸ்வர பகவான் தான் இங்க பண்ணணும். இருந்தாலும் ஏன்னா ஐயா சொல்லிட்டாங்க வருஷப்படியா வர வேண்டும்னு ஐயா எனக்கு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் முதல்ல சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் பண்ணிட்டு தான் சுக்கிர பகவான் பண்ண வேண்டும் இந்த ஆலயத்தை ஆகம பிரதிஷ்டப்படி. இருந்தாலும் பரவாயில்ல, அதனால சனீஸ்வர பகவான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. இப்ப வந்து சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் பணங்காசுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அதனால பணங்காசுலாம் குறையில்லாம இருக்க வேண்டும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சுக்கிர பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணி, குபேரனோட அனுகிரகமானது நல்லா மகாவிஷ்ணு அனுகிரகமானது மகாலட்சுமி அனுகிரகமானது பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. அவருக்கு பிடிச்சமான கலர் வெள்ளை கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் வெண் மொச்சை தானியம். ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பார்கவாய வித்மஹே பிருகசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
எல்லாரும் பண்ணீங்க. சுக்கிர தோஷ நிவாச தர்த்த சத்யாசந்த யஜமானஸ்ய காமா சுக்கிர பிரசாத சர்வாபீஷ்ட சித்திரஸ்து. அடுத்ததாக சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும்? இவருக்கு இரண்டு பெயர் உண்டு. சனீஸ்வர பகவான்னு சொல்லுவா, ஆயுள்காரன் சொல்லுவா, மந்தகாரன் சொல்லுவா. மூன்று பெயர் உண்டு இவருக்கு. நீண்ட ஆயுள கொடுக்கிற யாருன்னா சனீஸ்வர பகவான் தான். ஏன்னா ஈஸ்வர பட்ட பேருடைய பட்டம் யாரு வாங்கணும்னா சனீஸ்வர பகவான் தான் வாங்கினார். அதனால சனீஸ்வர பகவானோட அனுகிரகமானது பரிபூர்ணமா கிடைக்க வேண்டும், தீர்க்க ஆயுஷ கொடுக்க வேண்டும், சரீரமானது ஆரோக்கியமா இருக்க வேண்டும், நவகிரகங்களோட உபாசனை இல்லாம இருக்க வேண்டும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் கருப்பு கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் எள்ளு தானியம். ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்திராய தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஈஸ்வராய வித்மஹே ఛాయాపుత్రాయ ధీమహి తన్నో మంద ప్రచోదయాత్ స్వాహా.
ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ఓం శనీశ్వరాయ విద్మహే ఛాయాపుత్రాయ ధీమహి తన్నో మంద ప్రచోదయాత్ స్వాహా. ఓం శనీశ్వరాయ విద్మహే ఛాయాపుత్రాయ ధీమహి తన్నో మంద ప్రచోదయాత్ స్వాహా.
ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்திராய தன்னோ மந்த பிரச்சோதயாத். எல்லாரும் பண்ணீங்க. சனீஸ்வர தோஷ நிவாச தர்த்த சனி பிரசாத சர்வாபீஷ்ட சித்திரஸ்து. அடுத்ததாக ராகு பகவான். இந்த ராகு பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் அப்படின்னா, நமது வாழ்க்கையில நிறைய தடை வந்திருக்கு. அந்த தடையெல்லாம் நீங்கணும்னா ராகு பகவானை பிரார்த்தனை பண்ண வேண்டியது. எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றியே கொடுக்கணும், ஜெயத்தையே கொடுக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. அவருக்கு பிடிச்சமான கலர் நீல கலர் வஸ்திரம், பிடிச்சமான தானியம் உளுந்து தானியம். ஓம் சுககந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சூலஹந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி
ஓம் சுகந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சூலஹந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி
ஓம் சுகந்தாய வித்மஹே தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சூலஹந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
எல்லாரும் பண்ணீங்க. ராகு தோஷ நிவாச தர்த்த ராகு பிரசாத சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
அடுத்ததாக கேது பகவான். இந்த கேது பகவானை எதுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும் அப்படின்னா, நமது வாழ்க்கையில சில சாப தோஷங்களா ஏற்படும். அந்த சாப தோஷம்லாம் நீங்கணும்னா யாரை வழிபாடு பண்ணணும்னா கேது பகவானை வழிபாடு பண்ண வேண்டும். அதனால எல்லா சாப தோஷம் நீங்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அவருக்கு பிடிச்சமான கலர் பல வண்ண கலர், பிடிச்சமான தானியம் கொள்ளு தானியம். ஓம்
சித்திரவர்ணாய வித்மகே சர்ப்பரூபாய தீமஹி தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்ன கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சித்திரவர்ணாய வித்மகே சர்ப்பரூபாய தீமஹி தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்ன கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சித்திரவர்ணாய வித்மகே சர்ப்பரூபாய தீமஹி தன்னகேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சித்திரவர்ணாய வித்மஹே சர்ப்பரூபாய தீமஹி தன்ன கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எல்லாரும் பண்ணிங்க. ஓம் கேது தோஷணவாச தர்ஷ சத்யாசந்த யஜமானஸ்ய காமா ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிரனேச்ச ராகவே கேதவே நமோ நம.
புதாய குரு சுக்கிர சனி ராகவே கேதவே கேதவே நமோ நமஹ.
இப்பொழுது ஒன்பது கிரகத்துக்கு ஒன்பது நமஸ்காரம் செய்தோம். அடுத்ததாக பூர்ணாவதி. இந்த பூர்ணாவதி தட்டை தொட்டு கொடுக்குமாறு அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறும். அதை தொடர்ந்தால் போல் உடன் மகா தீபாரணை தீபாரணை.